வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். தலைநகர் தில்லியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் Narendra Modi. Chess grand master Gukesh உட்பட நான்கு பேருக்கு கேல் ரத்னா விருது. தமிழ்நாட்டில் இருந்த ஐந்து பேர் உட்பட மொத்தம் முப்பத்தி இரண்டு வீரர்களுக்கு அர்ஜுனா விருதுகளை அறிவித்தது மத்திய அரசு. அமைச்சர் துரைமுருகன், வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் திடீர் சோதனை. கோவை மேம்பாலத்தில் டேங்கர் லாரி கவிழ்ந்து எரிவாயு கசிவு. அருகிலுள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்து ஆறாவது பிறந்த தினம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மரியாதை. சிட்னியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி. ரோஹித் சர்மா விளையாடாததால் பும்ராவுக்கு கேப்டன் பொறுப்பு. விரிவான செய்திகள். பெங்களூருவில் உள்ள தேசிய மனநலம் மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனத்தின் பொன்விழா கொண்டாட்டம் இன்று தொடங்குகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இதில் கலந்து கொண்டு புதிய மனநல மருத்துவ சிகிச்சை பிரிவு, மத்திய ஆய்வக வளாகம், விடுதி கட்டடங்கள் ஆகியவற்றை தொடங்கி வைக்கிறார். செயற்கை நுண்ணறிவுடன் இயங்கும் three D M R I scanner D S A இயந்திரத்தை அவர் நாட்டிற்கு அர்ப்பணிப்பார். இந்த அதிநவீன இயந்திரங்கள் மூளையில் ஏற்படும் பாதிப்புகளை ஆரம்பத்திலேயே தெரிந்து கொள்ள பெரிதும் உதவும். இதனைத் தொடர்ந்து பெலகாவியில் கட்டப்பட்டுள்ள அதிநவீன புற்றுநோய் மருத்துவமனையையும் குடியரசுத் தலைவர் தொடங்கி வைக்கிறார். மாநில ஆளுநர் தாவர்சந்த் கெலாட், மத்திய அமைச்சர்கள் ஜே பி நட்டா, பிரல்ஹாத் ஜோஷி உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்றனர்.
தலைநகர் தில்லியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். மேலும் புதிய திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். குடிசை பகுதி மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் ஜூஹி ஜோப்ரி தொகுப்புகளில் வசிப்பவர்களுக்காக புதிதாக கட்டப்பட்ட சுமார் ஆயிரத்து எழுநூறு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை அவர் தொடங்கி வைக்கிறார். நவ்ரோஜி நகரில் உள்ள உலக வர்த்தக மையம் மற்றும் சரோஜினி நகரில் பொது தொகுப்பு குடியிருப்புகள் ஆகிய இரண்டு நகர்ப்புற மறு மேம்பாட்டு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். தில்லி துவாரகாவில் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சிபிஎஸ்இயின் ஒருங்கிணைந்த அலுவலக வளாகத்தை திறந்து வைக்கும் பிரதமர் ரோஷன்புராவில் கல்விக்கான அதிநவீன வசதிகளை கொண்ட வீர சாவர்கர் கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்த திட்டங்களை தொடங்கி வைப்பது குறித்து சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi தில்லியின் வளர்ச்சிக்கு இன்று ஒரு முக்கியமான நாள் என குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய வளர்ச்சி திட்டங்கள் தில்லி மக்களின் எளிதான வாழ்க்கையை ஊக்குவிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு தில்லியில் தொடங்கப்படவுள்ள திட்டங்களுடன் ரோஷன்புராவில் அமையவுள்ள வீர சாவர்கர் கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டங்களும் முன்முயற்சிகளும் வருங்கால தலைமுறையினரை மேம்படுத்துவதற்கான அரசின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். காஷ்மீர் அன்றும் என்றும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாகவே இருக்கிறது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கிறார். தில்லியில் நடைபெற்ற கடந்த காலங்களில் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் என்ற நூலை அவர் வெளியிட்டு உரையாற்றினார். ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் எழுதப்பட்டுள்ள இந்த நூல் சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகால வரலாற்றை உள்ளடக்கியிருப்பதாக கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் வரலாற்றை விரிவாக விளக்கும் இந்த புத்தகம் வரலாற்றின் பல பிரிவுகளில் ஜம்மு காஷ்மீரின் நிலை குறித்து எடுத்துரைப்பதாகவும் குறிப்பிட்டார். புத்த மத பயணத்தில் காஷ்மீரும் ஓர் அங்கமாக இருந்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பழங்கால கோவில்களின் சிதிலங்களில் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக மட்டுமே காஷ்மீர் திகழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அமித்ஷா கூறினார். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் மேற்கொள்ளப்படவிருக்கும் நெடுஞ்சாலை மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்கள் பிராந்திய பொருளாதார நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளிக்கும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட உள்ள சாலை திட்டங்கள் குறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தாறு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான சாலை உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் மேட்டுக்கடை மூத்தாம்பாளையம் சாலை விரிவாக்கத்திற்கு ஆறு கோடியே எண்பத்து நான்கு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு, மதுரை மாவட்டத்தில் சாலை விரிவாக்கத்திற்கு பதினெட்டு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு, தஞ்சாவூர் திருச்சி மாவட்டங்களில் இருபது கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவிலான சாலை விரிவாக்கப் பணிகள், திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் ஐந்து கோடியே எட்டு லட்சம் ரூபாய் பணிகளுக்கான ஒதுக்கீடு ஆகியவற்றை பட்டியலிட்டுள்ளார். இந்த திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வரும்பொழுது பயண நேரம் குறைவதுடன் சாலை பாதுகாப்பு அதிகரித்து போக்குவரத்து திறன் உயரும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் இந்த பணிகளால் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உருவாகும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டுமென பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓவிற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவுறுத்தியுள்ளார். டிஆர்டிஓவின் அறுபத்தி ஏழாவது நிறுவன தினத்தை ஒட்டி தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை இணைக்கும் இந்த புதிய முயற்சி இந்த முயற்சி புதிய கண்டுபிடிப்புகளை பகிர்ந்து கொள்ள உதவுவதுடன் பாதுகாப்புத்துறை புதிய தொழில்நுட்பங்களுடன் ஒளிர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீர்திருத்தங்களுக்கான ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருப்பதை நினைவு கூர்ந்த ராஜ்நாத் சிங், தொழில்நுட்ப ரீதியில் வளர்ச்சியடைந்த நாடுகள் அறிமுகப்படுத்தும் புதிய தயாரிப்புகளை கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் விஞ்ஞானிகளை கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் உலகின் வல்லமை மிக்க ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பாக டிஆர்டிஓவை மாற்ற முடியும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேசிய விளையாட்டு விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது உலக செஸ் சாம்பியன் குகேஷ், ஒலிம்பிக்கில் இரட்டை பதக்கம் வென்ற மனு பாக்கர், இந்திய ஹாக்கி அணியின் கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங் மற்றும் பாரிஸ் பாராலிம்பிக்கில் பதக்கம் வென்ற பிரவீன்குமார் ஆகிய நான்கு பேருக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை துளசிமதி முருகேசன், வெண்கலப் பதக்கம் வென்ற மனிஷா ராமதாஸ் ஆகியோருக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட உள்ளது. செஸ் வீராங்கனை வந்திகா அவர்வால், பாரா தடகள வீராங்கனை பிரீத்தி பால் உட்பட மொத்தம் முப்பத்தி இரண்டு பேர் அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகியுள்ளனர். வரும் பதினேழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் விளையாட்டு வீரர்களுக்கு விருதுகளை வழங்க உள்ளார். அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகியுள்ள துளசிமதி முருகேசன் மத்திய அரசுக்கும் பிரதமர் narendramodi க்கும் நன்றி தெரிவித்துள்ளார்.
Para badminton S U five women சிங்கிள்ஸில் silver medal win பண்ணியிருக்கேன். இது மூலயமா இந்தியாவிலேயே நான் தான் பேரா பேட்மிண்டனில் first Indian woman to reach finals. நான் இப்போ இன்னைக்கு வந்து அர்ஜுனா அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thank பண்ணிக்கிறேன் நம்ம prime minister prime minister sir Narendra Modi சாருக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல.
கேல் ரத்னா விருதுக்கு தன்னை தேர்வு செய்துள்ள மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ள குகேஷ், இது தனது விளையாட்டு திறமையை மேலும் ஊக்குவிக்கும் என்று கூறியுள்ளார்.
I'm extremely humbled and honored to know that the Ministry of Youth Affairs and Sports have announced the prestigious Major Dhyan Chand Khel Ratna Award for me and for recognizing my achievements. I would like to thank the Government of India, uh, Honorable Prime Minister Narendra Modi ji, and Honorable Sports Minister for their recognition. This award will motivate me to work even harder and achieve more laurels for the country in twenty twenty-five.
தமிழ்நாட்டு சாதனை வீரர்களுக்கு மத்திய அரசின் உயரிய விருதுகள் வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ் உட்பட ஆறு விளையாட்டு வீரர்களுக்கு மத்திய அரசின் விளையாட்டுத்துறைக்கான உயரிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து முதலமைச்சர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் கேல் ரத்னா விருதுக்கு தேர்வாகியுள்ள குகேஷ், அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகியுள்ள துளசிமதி, நித்யஸ்ரீ, மனிஷா ராமதாஸ், அபய் சிங் ஆகியோருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த வீரர் வீராங்கனைகளின் வெற்றி தொடரட்டும் என வாழ்த்து தெரிவித்துள்ள முதலமைச்சர், தமிழ்நாட்டில் இருந்து சாதனை படைப்போரின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். கேல் ரத்னா மற்றும் அர்ஜுனா விருதுக்கு தமிழக வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டின் மிக உயரிய விருதான மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது பெறும் தமிழக சதுரங்க வீரர் குகேஷுக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பாராலிம்பிக் போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு பதக்கங்களை வென்ற தமிழகத்தின் துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷா ராமதாஸ் ஆகியோர் அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகி இருப்பதற்கும் இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
ஆனா கூடிய சீக்கிரம் உன்னை கிரிமினல்னு ப்ரூவ் பண்ணுவேன். உன்னை காக்கி சட்டையை போட விடாம செய்யலன்னா என் பேர் நந்தினியே இல்ல.
என் மேல எப்போ ஒரு களங்கம் வந்துச்சோ அதை தொடச்சி எறியாம காக்கி சட்டைய நான் போட மாட்டேன்.
எனக்கு ஒண்ணும் ஆகல. புது பணக்காரங்கள் ஆனவங்களுக்கு புத்தி மாறி போச்சு.
சக்தி நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஒண்ணும் நல்லவ கிடையாது. அவ ஒன்னா நம்பர் கிரிமினல்னு.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழில்.
தெலுங்கானா மாநிலம் போலாவரம் ராஷ்டிரபதி நிலையத்தில் தொடங்கவுள்ள மலர் கண்காட்சியை முதல் நாளான நேற்று ஆறாயிரத்திற்கு மேற்பட்டோர் பார்த்து ரசித்தனர். உத்யான் உத்சவ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற பெயரில் நடைபெற்று வரும் இந்த மலர் தோட்டக்கலைத்துறை விழா பனிரெண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. நூற்றுக்கணக்கான மலர் செடி வகைகள் இந்த விழாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள முகல் கார்டனில் நடைபெறும் அம்ரித் உத்யன் விழாவை போன்று ஹைதராபாத்தில் உள்ள குடியரசுத் தலைவரின் மாளிகையிலும் ஆண்டுதோறும் இந்த மலர் செடிகளின் கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் தெலுங்கானா, ஆந்திரா அரசுகளின் சார்பில் ஐம்பது ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இயற்கை வேளாண்மை, தோட்டக்கலைத்துறை தொடர்பான பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. வங்கதேச சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த தொன்னூற்று ஐந்து இந்திய மீனவர்கள் அந்நாட்டு கடலோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் நாளை மறுநாள் இந்திய கடலோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதேபோன்று இந்திய சிறைகளில் இருந்த தொன்னூறு வங்கதேச மீனவர்கள் வரும் ஞாயிறன்று அந்நாட்டு கடலோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்படுவார்கள். பரஸ்பர பரிமாற்றம் மற்றும் திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த சில மாதங்களாக எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ஏராளமான இந்திய மீனவர்களை வங்கதேச அரசு கைது செய்து வருகிறது. இந்நிலையில் மீனவர்களின் வாழ்வாதாரம், மறுவாழ்வு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அவர்கள் தாயகம் திரும்புவதற்கான நடவடிக்கைகளை வெளியுறவுத்துறை மேற்கொண்டுள்ளது. மகா கும்பமேளாவை ஒட்டி மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சகம் பல்வேறு முன்னேற்பாடுகளை அறிவித்துள்ளது. கும்பமேளா நடைபெறும் பகுதிகளிலும் பிரயாக்ராஜின் முக்கிய இடங்களிலும் தடையற்ற தொலைத்தொடர்பை உறுதி செய்ய விரிவான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. உலகின் மிகப்பெரிய மத ஒன்று கூடலான மகா கும்பமேளாவில் அதிகபட்ச கட்டமைப்புகளை ஏற்படுத்த அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துமாறு தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களுக்கு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த முயற்சியின் ஒரு கட்டமாக பிரயாக்ராஜ் நகரம் முழுவதும் நூற்று இருபத்தாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு கண்ணாடி இழை கேபிள்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. கூடுதலாக முன்னூற்று இருபத்தி எட்டு புதிய கோபுரங்கள், உயர் கம்பங்கள் நிறுவப்பட்டுள்ளன. கும்பமேளா நடைபெறும் பகுதியில் அதிவிரைவான நம்பகமான இணைப்புகளை உறுதி செய்யும் வகையில் நூற்று தொன்னூற்று இரண்டு கண்ணாடி இழை கேபிள்கள் பதிக்கப்பட்டுள்ளன. ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், விமான நிலையங்கள் உள்ளிட்ட முக்கிய போக்குவரத்து மையங்களில் தொலைத்தொடர்பு சேவைகளை அதிகளவில் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சகம் கூறியுள்ளது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், அவரது மகனும் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான கதிர் ஆனந்த் ஆகியோர் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் இன்று திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் உள்ள அமைச்சர் துரைமுருகன், கதிர் ஆனந்த், திமுக பிரமுகர் பூஞ்சோலை ஆகியோரது வீடுகளில் அமலாக்கத்துறையினர் இன்று காலை முதல் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலின் போது வேலூர் தொகுதியில் திமுக சார்பில் அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் போட்டியிட்டார். அப்போது துரைமுருகன் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செய்து பத்து லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். மேலும் அவருக்கு நெருக்கமானவர்களின் வீடுகள், பூஞ்சோலை சீனிவாசனின் சிமெண்ட் கிடங்குகளில் சோதனை நடத்தி பதினோரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வருமான வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பான வழக்கின் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று சோதனை மேற்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து வீர முழக்கம் எழுப்பி போரிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்து ஆறாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள தமது இல்லத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், மண்ணின் உரிமைக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி துணிச்சலுடன் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த தினம் இன்று என தெரிவித்துள்ளார். ஆங்கிலேயர்களுக்கு வரி கொடுக்க மாட்டோம் என்று முதன் முதலாக உரத்த குரல் எழுப்பியவர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து துணிச்சலுடன் போரில் ஈடுபட்டவர், தமிழகத்தில் சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டவர்களில் ஒருவரான வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கோவை அவிநாசி சாலை மேம்பாலத்தில் டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் லாரியில் இருந்து எரிவாயு வெளியேறியது. இதனால் விபத்து நடந்த இடத்திற்கு அருகில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உப்பிலிபாளையம் மேம்பாலத்தில் சமையல் எரிவாயு ஏற்றி வந்த லாரி வளைவில் திரும்ப முடியாமல் கவிழ்ந்ததில் டேங்கர் மட்டும் தனியே கழன்று விழுந்தது. இதனால் அதில் இருந்து எரிவாயு கசிய தொடங்கியது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் எரிவாயு கசிவை போராடி கட்டுப்படுத்தினர். லாரி ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பனிமூட்டம் காரணமாக லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனிடையே விபத்து ஏற்பட்ட இடத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் அதிகாலை மூன்று மணி அளவில் இந்த விபத்து நடந்துள்ளதாக கூறினார். முதற்கட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எம்சில் போன்ற பொருட்களின் மூலம் சமையல் எரிவாயு கசிவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் திருச்சியில் இருந்து மீட்பு வாகனம் வருவதாகவும் அவர் தெரிவித்தார். விபத்திற்கான காரணம் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார்.
எமர்ஜென்சி ரெஸ்கியூ வெஹிக்கிள் மூலமாக கேஸ் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து அவங்க பண்ணணும். அந்த வெஹிக்கிள் திருச்சிலையும் சேலத்திலையும் தான் அவைலபிள் இருக்குன்னு சொன்னதுனால அங்கேருந்து அந்த வெஹிக்கிள் வந்து வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம லீக்கேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த இந்த கண்டெய்னர் வந்து நம்ம ட்ரக்கு கூட இணைக்க கூட அந்த கப்ளிங் பிளேட் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. அந்த பிளேட் வந்து ரிப்ளேஸ் பண்ணணும். அந்த plate is on the way. அது வந்த உடனே நம்ம டோல்கேட்லேருந்து ஸ்பெஷல் பைலட் வெஹிக்கிள் மூலமாக உடனடியாக கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரோடு ஆக்சிடென்ட்மே வந்து நம்ம ஆர்டிஓ, நம்ம டிராஃபிக் போலீஸு, அந்த டிரைவர் என்கொயரி பண்ணி அது வந்து எஸ்ட் காஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஃபர்தர் நடக்காமல் எடுக்கிறதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் இருக்கோ அது வந்து கண்டிப்பாக எடுக்கப்படும். அது ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கப்புறம் வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். உதகையில் இன்று காலை கடும் உறைபனி நிலவியது. அவலாஞ்சி, தலைக்குந்தா, காந்தள் பகுதிகள் கடும் உறைபனியால் குட்டி காஷ்மீரை போல காட்சியளித்தன. அவலாஞ்சி, தலைக்குந்தா, காந்தள் பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஜீரோ டிகிரி செல்சியஸ் பதிவானது. நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய மூன்று மாதங்கள் குளிர்காலமாகும். ஆனால் இந்த ஆண்டு மழை தொடர்ந்து பெய்ததால் குளிர்காலம் தாமதமாக தொடங்கியிருக்கிறது. இதனால் டிசம்பரில் ஓரிரு நாட்கள் மட்டுமே உறைபனி பொழிவு காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பனியின் தாக்கம் இன்றி கடந்த சில நாட்களாக இதமான காலநிலை நிலவி வந்தது. இதனிடையே உதகையில் இன்று அதிகாலை உறைபனி பொழிவு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் நேற்று எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதற்கு ஏற்றவாறு நேற்று மாலை முதலே கடும் குளிர் நிலவி வந்த நிலையில் இன்று காலை உதகை நகரில் லேசான உறைபனியும் அதன் அருகே உள்ள தலைக்குந்தா, காந்தல், அவலாஞ்சி ஆகிய பகுதிகளில் கடும் உறைபனி பொழிவும் காணப்பட்டது. குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஜீரோ டிகிரி செல்சியஸ் பதிவானதால் புல்வெளிகள் மற்றும் வாகனங்கள் மீது வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல உறைபனி படிந்து குட்டி காஷ்மீரை போல அப்பகுதி காட்சியளித்தது. இதனால் கடும் குளிர் நிலவியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் இருந்து விடுவிக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு கடந்த ஆண்டு மூன்றாவது முறையாக மேட்டூர் அணை நிரம்பியது. தற்போது பாசன பகுதியில் பெய்த மழை குறைந்ததால் காவிரி டெல்டா பாசனத்திற்கு பாசன தேவை அதிகரித்தது. இதன் காரணமாக மேட்டூர் அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு நேற்று மாலை வினாடிக்கு ஐந்தாயிரம் கன அடியாகவும் இரவு வினாடிக்கு பத்தாயிரம் கன அடியாகவும் அதிகரிக்கப்பட்டது. இன்று காலை பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அணைக்கு வரும் நீரின் அளவை விட பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு அதிகமாக இருப்பதால் நிரம்பிய நிலையில் இருந்த மேட்டூர் அணையின் நீர்மட்டம் மூன்று நாட்களுக்கு பிறகு குறைய தொடங்கியது. இன்று காலை மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது அடியில் இருந்து நூற்று பத்தொன்பது புள்ளி ஏழு ஆறு அடியாக குறைந்தது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தோரு கன அடியில் இருந்து வினாடிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு முன்னூறு கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. மேட்டூர் அணையின் நீர் இருப்பு தொன்னூற்று மூன்று புள்ளி ஆறு எட்டு டிஎம்சியாக உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு காமாட்சி அம்மை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயில் கோபூஜையுடன் நடைபெற்ற மார்கழி மாத சிறப்பு பூஜையில் ஏராளமான சுமங்கலி பெண்கள் பங்கேற்றனர். இத்திருக்கோவிலில் அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் கைலாசநாதருக்கு கோபூஜையுடன் சிறப்பு பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து மூலவர் கைலாசநாதருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் மூலவர் கைலாசநாதர் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த சுமங்கலி பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் பசுவை சுற்றி வந்து மலர் தூவி சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டம் கொளத்தூரில் யானை தந்தங்கள் கடத்தி வந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து இரண்டு ஜோடி யானை தந்தம், ஒரு சொகுசு கார், இரண்டு இருசக்கர வாகனங்களை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேட்டூர் அருகே கொளத்தூர் பகுதியில் யானை தந்தங்கள் விற்பனைக்கு பதுக்கி வைத்திருப்பதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து கொளத்தூர் ஏழரை மத்திக்காடு பகுதியில் வனச்சரகர் சிவானந்தம் தலைமையில் வனத்துறையினர் தந்தங்களை விலைக்கு வாங்குவது போல் பேசி கடத்தல் கும்பலை வரவழைத்தனர். அப்போது அங்கு தயார் நிலையில் இருந்த வனத்துறையினர் கடத்தல் கும்பலை சுற்றி வளைத்து பிடித்து அவர்களிடம் இருந்து நான்கு யானை தந்தம், ஒரு சொகுசு கார், இரண்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். யானை தந்தங்களை கடத்தி வந்த கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஐந்து பேரை கைது செய்த வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திமுக ஆட்சியில் சுதந்திர போராட்ட வீரர்களின் மணிமண்டபங்கள் பராமரிப்பு மற்றும் சீரமைப்பு செய்யப்படவில்லை என முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் சே ராஜு குற்றம் சாட்டியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் என்று கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாரில் இருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு கடம்பூர் சே ராஜு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட கயத்தாரில் அதிமுக ஆட்சி காலத்தில்தான் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. அதேபோன்று அதிமுக ஆட்சி காலத்தில்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாள் விழா அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டது. திமுக ஆட்சியில் சுதந்திர போராட்ட வீரர்களின் மணிமண்டபங்கள் பராமரிப்பு மற்றும் சீரமைப்பு செய்யப்படவில்லை என்றார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல் படையின் தலைவர் மஹமூத் சலாக், துணைத் தலைவர் ஹாசிம் சவான் ஆகியோர் அடங்குவர். அல் மஸ்பாய் மாவட்டத்தில் போரால் இடம்பெயர்ந்துள்ளவர்கள் தங்கியிருக்கும் பகுதியில் குண்டுகள் வீசப்பட்டதாக ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஹமாஸ் தீவிரவாதிகளை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல் நடைபெற்றதாக இஸ்ரேல் கூறுகிறது. புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியாவில் சிறிய விமானம் ஒன்று வணிக வளாக கட்டடத்தில் மோதி நொறுங்கியதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், பதினெட்டு பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் பத்து பேர் விபத்து நடந்த இடத்திற்கு அருகில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மருத்துவமனையில் இருந்து திரும்பியுள்ளதாகவும் புல்டன் காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்து குறித்து புலன் விசாரணை நடைபெற்று வருகிறது. வடக்கு ஆப்பிரிக்காவின் துனிசியாவில் கடலில் படகுகள் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்த இருபத்தி ஏழு பேரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஆப்பிரிக்காவில் நிலவும் பொருளாதார மந்த நிலை காரணமாக துனிசியா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஐரோப்பாவிற்கு சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து வருகின்றனர். இவ்வாறு ஐரோப்பா நோக்கி பயணித்த இரு படகுகள் ஸ்பெக்ஸ் என்ற நகர் அருகே சென்று கொண்டிருக்கையில் பாரம் தாங்காமல் கடலில் மூழ்கியது. உயிரிழந்த இருபத்தி ஏழு பேரை தவிர படகுகளில் இருந்த பதினேழு பெண்கள், ஏழு குழந்தைகள் உட்பட எண்பத்து மூன்று பேரை கடற்படை மற்றும் கடல்சார் பாதுகாப்பு படையினர் உயிருடன் மீட்டுள்ளனர். மேலும் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த மாதத்தில் புலம்பெயர்ந்தோர் சென்ற இரு படகுகள் கவிழ்ந்து முப்பது பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் இறுதி கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி சிட்னியில் இன்று தொடங்கியது. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது. யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினர். அவர்கள் இருவரும் சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்ததை அடுத்து சுப்மன் கில், விராட் கோலி, ரிஷப் பந்த், நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோர் அடுத்தடுத்து தங்களது விக்கெட்டுகளை இழந்தனர். அதிகபட்சமாக ரிஷப் பந்த் நாற்பது ரன்கள் எடுத்தார். அறுபத்தி இரண்டாவது ஓவரின் முடிவில் இந்திய அணி ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று முப்பது ரன்கள் எடுத்திருந்தது. ஆஸ்திரேலியாவின் ஸ்காட் போலண்ட் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்த டெஸ்ட் போட்டியில் கேப்டன் ரோஹித் சர்மா இடம்பெறவில்லை. அவருக்கு பதிலாக பும்ரா கேப்டனாக களமிறங்கியுள்ளார். கேப்டன் ரோஹித் சர்மா கடைசியாக விளையாடிய பதினைந்து இன்னிங்ஸில் பத்தில் ஒற்றை இலக்க ரன்களில் அவுட் ஆனார். இந்த தொடரில் மொத்தம் முப்பத்தோரு ரன்களை மட்டுமே எடுத்துள்ள அவர் இந்த போட்டியில் விளையாடாமல் ஒதுங்கியுள்ளார். சர்வதேச செஸ் போட்டி சென்னையில் தொடங்கியது. சென்னை எழும்பூரில் வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த நூற்று அறுபத்தாறு செஸ் விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. போட்டி குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு செஸ் சங்கத்தின் மாநில தலைவர் மாணிக்கம், சமீப காலமாக செஸ் போட்டியில் பங்கு பெறும் வீரர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாகவும் இது ஆரோக்கியமான வளர்ச்சி எனவும் தெரிவித்தார்.
இந்தியாவில் மெயினாக ரெண்டு டோர்னமெண்ட் நடந்து கொண்டிருந்தது. அதில் இது ஒன்றா இருந்தது. இப்பொழுது வந்து ஏழு எட்டு டோர்னமெண்ட் கோவா, ஒரிசா, டெல்லி, சென்னை, மதுரை அப்படி நிறையா வந்திருக்கு. ஆனால் இந்த காலத்தில் பார்க்கும் பொழுது குகேஷ் அவருடைய வின்னுக்கு அப்புறம் செஸ்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ், ஒரு முக்கியத்துவம் வந்திருக்கு. அதனால் பார்க்கும்போது நிச்சயமாக நம்முடைய இளைஞர்கள் நல்லா செய்வாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி பந்தயங்கள்லாம் ஏற்பாடு பண்ணும்போது அதில் நிறைய இளைஞர்கள் பங்கு பெற்றுக்கொண்டு அவர்களும் நல்லா செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.